ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். செவிசாய்த்தருளத் துயிலெழுவாய். தந்த்ரி பிரகர்ஷ மதுரஸ்வனயா விபஞ்ச்யா காயத்யனந்தச்சரிதம் தவ நாரதோऽपि भाषासमग्रमसत्कृतचारुरम्यं சேஷாத்ரிசேகரவிபோ தவ சுப்ரபாதம். ஓரிடத்தில் நிலை பெற்று நின்றறியாத நாரத முனிவரும் உன் பெருமையில் ஈடுபட்டு உன் திருக்கோயில் வாயிலில் நிலை பெற்று நின்று வீணையை மீட்டிக்கொண்டு உன் திவ்ய சரித்திரங்களை பாடுகிறார். எழுந்து திருச்செவி சாத்தியருள்க. ஸ்ருதபிரகாசிகாச்சாரியர் அருளிச் செய்த யதிராஜ பிரார்த்தனா பஞ்சகம். ஆமோக்ஷம் லக்ஷ்மணார்ய त्वत्प्रबन्धः परिशीलनैः कालक्षेभोऽस्तु नः सद्भिः सहवासमुपेयुषा. ஸ்ரீ ராமானுஜாச்சாரியரே, நல்லவர்களோடு கூடி வாழும் பேறு பெற்ற நமக்கு மோட்சமடையும் வரையில் உமது பிரபந்தங்களின் ஆராய்ச்சியிலேயே பொழுது கழியட்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान फाल्गुनमासे दशम्याम् अस्यां सुबदिथौ पौमवासरयुक्तायां पुनर्वसुनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரம். சக்கரவர்த்தி திருமகனார் முதலியாண்டான் எம்பார் ஒன்றான வானமாமலை ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஒன்றான வானமாமலை ஜீயர் சுவாமி பற்றிய சிறு குறிப்பினை காணலாம். பாண்டிய நாட்டு 18 திவ்ய தேசங்களில் வானமாமலை பல்வகையாலும் சிறப்புகளை பெற்றது. பதரிகாசிரமம், சாலக்கிராமம், நைமிசாரண்யம், புஷ்கரம், திருமலை, திருவரங்கம், ஸ்ரீமுஷ்ணம் ஆகியவற்றோடு வானமாமலையும் ஒரு ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரமாக போற்றப்படுகிறது. இத்தலத்திற்கு தோத்தாத்ரி க்ஷேத்திரம், வானமாமலை நாகனைச்சேரி, நான்குநேரி, நான்குநேரி ஆகிய பெயர்களும் வழங்குகின்றன. நம்மாழ்வார் இத்தலத்தை சிரீவர மங்கள நகர் என்றே போற்றுகிறார். ஏனெனில் இத்திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள தாயாரின் திருநாமம் ஸ்ரீ வரமங்கை என்பதாகும். மிக பழங்காலத்தில் வைஷ்ணவனாகத் தன்னை கூறிக்கொண்ட பாண்டியன் பராந்தகன் நெடுஞ்சடையன் வேலங்குடி என்ற பெயரை மாற்றி நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்த திருப்பெயராலேயே அத்தலத்தை வழங்குமாறு செய்தான். இத்தகைய சீரும் சிறப்பும் பெற்ற வானமாமலையில் வேதம் வல்லவராய் செய்த வேள்வியரான அந்தணர்கள் நிறைந்திருந்தனர். அவர்கள் திருமாலடியார்களாய் இருமுப்போதும் தெய்வநாயகனையே ஏத்தி வாழ்ந்தனர். அவர்களில் வானமாமலையாண்டான் என்பவர் நாதமுனிகளின் அருமை சீடராகி ஆழ்வார்களின் அருளிச்செயல் மணத்தை சிரீவர மங்கள நகரில் பரப்பி வந்தார். அத்தகைய தெய்வத் திருத்தொண்டின் வளர்ச்சியிலே சிரீவர மங்கள நகர் பெற்றெடுத்த நாயகமணி அழகிய வரதராவார்.
இவர் ஸ்ரீ ரங்காச்சாரியரின் இரண்டாவது புதல்வராக ரக்தாட்சி வருடம் கன்னி புனர்வசுவில் திருவவதரித்தார். கிபி 1384. அழகிய வரதரின் முகப்பொலிவையும் கூரிய மதித்திறனையும் உற்று நோக்கிய தந்தையார் அப்போது ஆழ்வார் திருநகரியில் வாழ்ந்து கொண்டிருந்த திருவாய்மொழி பிள்ளையிடம் சிஷ்யராக சேர்க்க சேனை முதலியார், ஸ்ரீ ரங்காச்சாரியார் என்ற இரு பாலகர்களையும் அழகிய வரதருடன் அழைத்து கொண்டு சென்றார். 12 பிராயம் நிரம்பியிருந்த அழகிய வரதரை ஆம் முதல்வன் இவன் என்று குளிர நோக்கிய திருவாய்மொழி பிள்ளை அவரை தம் சிஷ்யரான மணவாள மாமுனிகள் திருக்கையில் காட்டி அருளினார். மாமுனிகள் அப்போது இல்லறம் பூண்டு இனிது வாழ்ந்து வந்தார். அழகிய வரதர் மணவாள மாமுனிகளை அடிபணிந்து திருவிலச்சினையும் பெற்றார். மேலும் அவரிடமே வடமொழி வேதாந்தங்களையும் திராவிட வேதாந்தமாகிய திருவாய்மொழியையும் முப்பெரும் மறைமொழிகளான ரகசியத்ரயங்களையும் முறையாகக் கேட்டுணர்ந்தார். ஆசிரியராகிய மாமுனிகளின் திருவடிகளில் நிலைத்த அன்பினராகி அவரை விட்டு அகலகில்லாமல் தொண்டு பூண்டொழுகும் தவத்தினரானார். பல ஆண்டுகள் சென்றன. ஒருமுறை மாமுனிகள் இசைவு பெற்று வானமாமலை தெய்வநாயகனை திருவடித்தொழ சென்றார். ஆங்கே பெற்றோரும் மற்றோரும் அவருக்கு திருமணம் புரிவிக்க விழைந்தனர். சேலே கன்னியரும் பெருஞ்செல்வமும் மேலாத் தாய் தந்தையும் தெய்வநாயகனே என்று உறுதி கொண்ட அழகிய வரதர், வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே என்று வானமாமலை பிரானிடம் தம் வைராக்கியத்தை விண்டுரைத்தார். தெய்வநாயகனும் அழகிய வரதருக்கு துவராடையும் முக்கோலும் வழங்கி துறவு நெறிப்படுத்திப் போர உகந்தருளி ஸ்ரீ வானமாமலை ராமானுஜ ஜீயர் என்ற திருநாமமும் அருள்பாடிட்டு அளித்தார். தம் திருக்கோயிலுக்கு அருகிலேயே விடுதியொன்றை மடமாக்கியும் தெய்வநாயகன் அளித்தான். அத்திருமடத்தில் ஊரும் நாடும் உலகமும் மகிழ மடாதிபதியாக அபிஷேகம் செய்யப்பட்டு மிக விளங்கிய ஸ்ரீ வானமாமலை ஜீயரின் பெருமைகளை கேள்வியுற்ற மலையாள மன்னவன் ஜீயரின் திருவடிகளில் பணிந்தான். அவருடைய அன்பின் பெருக்கையும் புலமை திறத்தின் ஆழத்தையும் அனுபவித்த அம்மன்னவன் அத்திருக்கோயிலின் ஆட்சிப் பொறுப்பு முழுவதையும் வானமாமலை ஜீயருக்கே உரிமையாக்கினான்.
ஆழ்வார் திருநகரிக்கு மீண்டும் சென்றடைந்த ராமானுஜ ஜீயர் மணவாள மாமுனிகளின் திருவடிகளில் வேரற்ற மரம் போல நெடிது வீழ்ந்து வணங்கினார். மாமுனிகளும் சீடரின் துறவு கோலத்தைக் கண்டு திகைப்பும் வியப்பும் ஒருங்கே அடைந்தார். வாரீர் பொன்னடிக்கால் ஜீயரே, நம் பொன்னடி ஆனீரோ? முதலில் நாம் ஆசிரம ஸ்வீகாரம் செய்து உமக்கு பின்னர் வழங்க நினைத்திருந்தோம், நீர் முந்திவிட்டீரே என்று கூறி மிகவும் கொண்டாடினார். அன்றிலிருந்து வானமாமலை ஜீயரை பொன்னடிக்கால் ஜீயர் என்று அடியார்கள் அழைக்கத் தொடங்கினர். மணவாள மாமுனிகளின் திருவடிகளுக்கு பொன்னடியாம் செங்கமலம் என்று பெயர். அப்பொன்னடிகளாகவே வாழ்ந்து அடிமை செய்தவர் வானமாமலை ராமானுஜ ஜீயராவார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். கோவிந்தஹா. பெருமாளுக்கு 1000 நாமங்கள். அவற்றுள் சிறப்புமிக்க நாமங்கள் 12. அவற்றுள்ளும் சிறப்புமிக்க நாமமாக போற்றப்படுவது கோவிந்தா என்னும் நாமம். கோ என்றால் பசு, பசுக்களுக்குத் தலைவர், முல்லை நிலத்தவர் ஆயர். கோ என்றால் துதிக்கும் சொற்கள், தேவர்களால் துதிக்கப்பட்டவர். கோ என்றால் புலன்கள், புலன்களை அடக்கியாள்பவன் கோவிந்தன். வேதம் ஓதுவதால் அடையக்கூடியவர், மந்திரங்களால் உணரத்தக்கவர், உபநிடத வாக்கியங்களால் அறியப்படுபவர் அல்லது அடையப்படுபவர், பக்தியுடன் பெயரிட்டு கூப்பிடுதலால் அடையக்கூடியவர், கூப்பிடு தூரத்தில் இருப்பவர். கண்ணனின் புகழ் பாடும் திருப்பாவையில் ஆண்டாள் 27, 28, 29வது பாடல்களில் 3 முறை கோவிந்தனை அழைக்கிறாள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, குறைவொன்றுமில்லாத கோவிந்தா, இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா.
கூட்டிலிருந்து கிளி எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கும் என்றாளே ஆண்டாள். மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்து உடைய பேரால் கத்திரபந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான். வலிமையான தீவினை கடலினுள் நின்று கோவிந்தா என்னும் திருப்பெயரால் கத்திரபந்துவும் அன்றோ சிறந்த பதவியைப் பெற்றான் என்பது தொண்டரடிப்பொடி திருவுள்ளக் கருத்தாகும். திருப்பாற்கடலில் இருந்த மகாவிஷ்ணு கண்ணனாக அவதரித்த கதை ஸ்ரீமத் பாகவதத்திலும் விஷ்ணு புராணத்திலும் விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணன் சிறுவனாக இருந்தபோதே தேவலோகத்து அரசனான இந்திரனுடைய கர்வத்தை அடக்குவதற்காக கோப்பர்களிடம் அவர்கள் வழக்கமாக செய்யும் இந்திர பூஜையை நிறுத்திவிட்டு கோவர்தன மலைக்கு பூஜை செய்யச் சொன்னார். அப்படி அவர்கள் செய்தவுடன் இந்திரனுக்கு கோபம் வந்து கோகுலத்தையே அடித்து கொண்டு போகும் அளவில் மழையை உண்டு பண்ணிவிட்டான். அப்பொழுது கண்ணன் கோவர்தன மலையை தூக்கி மக்களையும் பசு முதலிய பிராணிகளையும் காப்பாற்றினார். பிறகு தேவேந்திரன் கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு எல்லா உயிர்களையும் காப்பாற்றுபவர் என்று பொருள்படும் கோவிந்தன் என்ற பெயரை கண்ணனுக்கு பட்டம் சூட்டி அபிஷேகமும் பண்ணி வைத்தான். இதற்கு கோவிந்தராஜ பட்டாபிஷேகம் என்றே திருப்பெயர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.